அரவிந்தன் கதை நேரம் கதை ஆறு.
தமிழ் தங்கம் யூடியூப் சேனல் அன்பு நேயர்களுக்கு அரவிந்தனின் வணக்கம். நாம் பார்க்க போகிறது ஒரு சின்ன நிகழ்வு தான். ஆனால் அது வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. கனவு காணுங்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன கனவு காண்பது? எதிர்காலத்தை பற்றிய கனவு. கனவு என்பது நாம் தூக்கத்தில் வர்ற கனவுன்னு நினைக்காதீங்க. இந்த கனவு என்பது நம் வாழ்க்கை லட்சியத்தை உயர்த்தி காட்டுகிற கனவு. நிறைய பேருக்கு வாழ்க்கை நடக்கிற பிரச்சனைக்கு தீர்வாக கனவு இருக்கும். நமக்கு சில முடிவெடுக்க முடியாத நேரங்களில் கனவில் வரும். நம் ஆழ் மனதிலே அந்த சிந்தனை போய் விழுந்து அது ஒரு விருட்சமாக வளர்கிறது அல்லவா, அதுதான் கனவு. இன்றைக்கி நம்ம பார்க்குற தையல் இயந்திரம் இருக்கு இல்லையா, துணி தைக்கிறாங்கல்ல அந்த மிஷின் எல்லாம், அதை கண்டுபிடிக்கிறவருக்கு அந்த ஊசியை எப்படி பயன்படுத்துறது? தைக்கும்போது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஊசிக்கு அந்த துளை பின்னாடி இருக்கும் ஓட்டை. ஆனால் தையல் இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஊசி முனையிலே ஓட்டை இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாரு. எப்படி பண்ணுறதுன்னு அவருக்கு ஒரு ஐடியா வரல. ஒரு நாள் தூக்கத்திலே அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு பெரிய போர்க்கள காட்சி. போர்க்களத்தில் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஈட்டியை விட்டு எறிகிறாங்க, சண்டை போடுறாங்க. பார்க்கிற போது அந்த ஈட்டி ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. என்னன்னு கேட்டால் அந்த ஈட்டியினுடைய முனை ஒரு ஓட்டையோடு இருக்குது. டக்குன்னு எந்திரிக்கிறார். தன்னுடைய தையல் இயந்திரத்துக்கான ஒரு விடை கிடைத்து விடுகிறது. அற்புதமான ஒரு எளிய முறை பாருங்கள். ஒரு கனவு கூட வாழ்க்கையிலே நமக்கு வழிகாட்டியாக இருக்க முடியும். ஆனால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மனதிலே ஆழமாக ஒரு விஷயத்தை உள்வாங்க வேண்டும். அதையே தொடர்ந்து சிந்திக்க வேண்டும். நம்முடைய முயற்சி உண்மையாக இருந்தால் நமக்கு கனவு கூட பாடம் நடத்தும். இப்படித்தான் ஒரு வேதியியல் அறிஞருக்கும் கூட ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கலுக்கான ஒரு வரைபடம் வந்து அவருக்கு கிடைக்கவே இல்லை. என்னவா இருக்கும்னு ரொம்ப யோசிக்கிறார். பார்க்கிற போது அவருக்கு கனவு வருகிறது. ஒரு பாம்பு ஒன்று தன்னுடைய வாலை கடித்து கொண்டிருக்கிற மாதிரி வட்ட வடிவமாக கனவு வருகிறது. இப்படி ஒவ்வொரு அறிஞர்களுக்கும் சரி, உங்கள் வாழ்க்கையில கூட சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். எண்ணி பாருங்கள். உங்களுடைய கனவுகளை நீங்கள் தொடர்ந்து கவனித்தீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையினுடைய பிரச்சனைக்கு தீர்வு அங்கே காத்திருக்கிறது. எனவே கனவு காணுங்கள், வாழ்க்கை வளமாக வாழுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலே உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு அரவிந்த். நன்றி, வணக்கம்.
அரவிந்தன் கதை நேரம் தொடரும்.